Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு karthikeyan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதே மோடி அதே மாதிரி பண்றாங்க, இனிமேல் ஏன்னா என்ன செய்ய முடியும்? அப்ப நீட் நடந்துட்டு தான் இருக்க போது, இதே மாதிரி தற்கொலைகள் நடந்துட்டு தான் இருக்க போகுது.
இல்ல, அது ஒரு எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குங்க. இதே எல்லாமே அப்படி எது இருக்கட்டும், அப்படிதான் போகும் அப்படின்னு நாங்க கடைசியில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட் வரல, இல்ல இருநூத்தி நாற்பது தானே வந்தது. கூட்டணி ஆட்சி தானே இப்ப நடக்குது. சரி, மோடிக்கு பிரச்சனை இல்லை. எத்தனை நாள் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ஷிண்டேவோ வந்து பொறுத்துட்டு இருக்க முடியும்? இந்த பிரச்சனை ஒரு எல்லை மீறி வந்து இதை விட மித்த பிரச்சனைகள் மக்களுடைய கோபம் அதிகரிச்சுட்டே இருந்துச்சுன்னா சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ஷிண்டேக்களும் வந்து அப்படியே ரசிச்சுட்டே இருப்பாங்கன்னு நினைச்சீங்களா? அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவங்களுக்கும் பொலிட்டிக்கல் லைபிலிட்டி இருக்குது. நாளைக்கு வேற விஷயத்துக்கு வேற ஒரு தேர்தல் வருதுன்னா ஓட்டு கேட்டு அவர்களும் அங்கதான் போகணும். பார்லிமெண்ட்டுக்கும் இன்னைக்கு அசம்பிளிக்கு வேணா சட்ட எலெக்ஷன் இல்லாம இருக்கலாம். நாளைக்கு லோக்கல் பாடி எலெக்ஷன் நடக்குது, இல்ல வேற பிரச்சனை. அப்ப டே பை டே வந்து மோடி செய்யக்கூடிய தவறுகளுக்கு இல்ல பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்துக்கு விரோதமாக மைக் ஆஃப் செய்யும் பொழுது அது குறித்து வாய் மூடிட்டு தொடர்ந்து இதே நிலை தொடர்ந்துட்டு இருந்தா அந்த பொறுப்பு வந்து கூடுதல் பொறுப்பு வந்து இவருக்கும் வரும். கூட்டு பொறுப்பாக சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், ஷிண்டேக்கு வரும். அவர்கள் பெரிய ஜனநாயகவாதிகள் இல்ல, ஜனநாயக காப்பாத்துறதுக்காக கூட்டிலே அமைச்சர்ல அவங்க வந்து உடனே இந்த எதிர்கட்சிகளுடைய ஜனநாயக குரலுக்காக வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் பெரிய, அதுவும் ஷிண்டேவும் இவங்க எல்லாம் பெருசா குரல் கொடுத்து இந்த வாங்க இந்த டேர்ன் கோட்ஸ் எல்லாம் குரல் கொடுத்துருவாங்க அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா அதை விட முட்டாள்தனம் எதுவும் இல்லை. நம்ம அப்படியெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் காலப்போக்கில் வந்து இது போன்ற விஷயங்கள்ல வந்து அரசு வந்து ஒரு தவறான நிலைப்பாடு எடுக்கும்போது ஒன்றிய அரசு அதுல கூட்டணி கட்சியாக அந்த அரசுலயே பங்கு பெற்ற கூட்டணி கட்சியா மட்டும் இல்ல, கோலிஷன் கவர்மெண்ட் அது. அந்த அரசுலயும் வந்து சந்திரபாபு நாயுடுவோட கட்சியை சேர்ந்தவங்க இருக்காரு, அதே போல வந்து நிதிஷோடைய ஆளும் இருக்காரு, ஷிண்டேவும் இருக்காங்க. அப்ப இவர்கள் வந்து அரசுலயும் பங்கு பெறும் பொழுது அவர்களுக்கு வந்து ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்கு. ஏன்னா அவர்களுடைய அரசும் தான் அது. அப்ப அந்த அரசு அன்பாப்புலர் ஆகும்போது இவங்களும் அன்பாப்புலர் ஆயிட்டே போறாங்க. ஜெயிக்கிறது ஈஸி, ஆனா வெரி ஷார்ட் டேர்ம்ல வந்து நீங்க மக்களுடைய செல்வாக்கு இழந்துருவீங்க. அது உங்களுக்கு எதிர்கட்சி யாரு பிரதான எதிர்கட்சியா இருக்காங்களோ அவங்கள ரிவைவ் பண்றதுக்கு வசதியா இருக்கும். அதனால ஒரு காலத்திற்கு மேல இவங்களும் அனுமதிக்க முடியாது. கூட்டணி கட்சிகளும் என்டிஏவோட மித்த கட்சி கட்சிகளும் பிஜேபியில எல்லாரும் எஸ்மென்னா இருக்கலாம். மோடியை சொல்வதை இன்னும் எதிர்ப்பதற்கு தயங்கி கொண்டு முன்னணி தலைவராக இருந்தா கூட அப்படியே வாய்மூடி மௌனிகளா இருக்கலாம். அது அவர்கள் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம், அது வேற விஷயம், அது இன்டர்னல். ஆனால் கூட்டணி கட்சிகளுக்கு சில அரசியல் நிர்பந்தங்கள் இருக்கு இல்லையா, அவங்க எத்தனை காலம் பொறுத்துட்டு இருக்க முடியும்? ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கும் அந்த பிரச்சனை வருது, மக்களுடைய செல்வாக்கை இழக்க நேர்றாங்கன்னா அப்ப கோர்ஸ் கரெக்ஷன் செய்வதற்கு வந்து நிச்சயமாக வந்து ரெண்டு குட்டு வைப்பாங்க கவர்மெண்ட்டுக்கு. இல்ல இப்படியே போயிட்டு இருந்தா நாங்க அரசுல இருக்க மாட்டோம், எங்களுக்கும் வந்து லைபிலிட்டி வருது, எங்களுக்கு மக்கள் மத்தியில வந்து கெட்ட பேர் வருது அப்படின்றத ஒரு ஸ்டேஜில் உணர்த்துவாங்க. அவங்க உணர்வாங்க, அதை சொல்லத்தான் செய்வாங்க.
இப்போ மாணவர்கள் வந்து இப்போ என்டிஏ அலுவலகத்தையும் வந்து முற்றுகையிடுறாங்க, உள்ள பூந்து அடிக்கிறாங்க, அதெல்லாம் பாக்குறோம். இன்னொரு புறம்
அதுக்குதான் தடியடி எடுத்து அடிச்சு துரத்துறாங்களே மாணவர்களை வந்து பெரிய லத்தி வச்சு அடிச்சு துரத்துறாங்க. காங்கிரசினுடைய மாணவர் அமைப்பு வந்து அவங்க என்எஸ்யூஐ இல்லையா, அவங்க வந்து பெரிய போராட்டம் நடத்துறப்ப லத்தி சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. கோரிக்கை என்ன, என்டிஏவால் வந்து ஒரு சாதாரண டெஸ்ட்டை வந்து நடத்துறதுக்கு வக்கில்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் மீது விமர்சனம்.
அதுக்கு முறையான விமர்சனம் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், டெஸ்ட்டை ரத்து செய்யணும், குற்றம் செய்தவர்கள் சிறைக்கு அனுப்ப வேண்டும், நேர்மையான தேர்வுகள் நடக்க வேண்டும்னு தான் அவங்க மித்தவங்களா கோரிக்கை வைக்கிறாங்க. இது இது வரைக்கும் இந்த பிரச்சனை வர்ற வரைக்கும் யாருமே நார்த் இந்தியால எதிர்க்கலையே.
இப்ப தமிழக இப்ப தமிழகத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா, இப்ப அனிதா மரணத்துல இருந்து நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம் பல வருடங்களா.
இப்ப
இப்பதான் வட மாநிலத்தில் இந்த பிரச்சனை எழுப்பப்படுது.
ஆஹ்
ஆனால் இப்ப மாணவர்கள் அதை எப்படி பார்க்கணும், எப்படி அணுகணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல அதுதான் நான் கேட்கிறேன். இப்ப இத்தனை நாள் வந்து திமுகவோ இல்ல இங்க இருக்கக்கூடிய இடதுசாரிகளோ, ஏன் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸோ மித்த எல்லா கட்சிகளும் அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் இவர் எல்லோரும் எதிர்த்தப்போ, இன்க்ளூடிங் அதிமுக எதிர்த்தப்போ, இதனால ஒரு ஸ்டேட் எதிர்த்தா என்ன பண்ண போயிருது? எல்லாம் உங்க கூட்டணி கட்சிகளே ஏத்துக்கிறாங்க, மித்த மாநிலங்கள்ல ஏத்துக்கிறாங்கன்னு சொன்னவங்க தானே இங்க இருக்கக்கூடிய பாஜக நண்பர்கள். அப்ப அவர்கள்ட்ட நான் கேட்கிறேன், இன்னைக்கு எல்லோரும் வட மாநிலத்திலையும் சேர்ந்து எதிர்க்கிறாங்க, நீட்டையே ரத்து செய்யணும்னு வந்து கேட்கறாங்க. பழைய முறைப்படி வந்து பிளஸ் டூ மார்க் அடிப்படையில் அட்மிஷன் பண்ணணும் மம்தா பானர்ஜி கேள்வி கேட்கறாங்க. பழைய முறை தொடரணும், நீட்டு வேண்டான்றாங்க. நீட்டை ரத்து செய்யணும்னு மித்த எல்லா தலைவர்களும் கேட்கறாங்க இந்தியா கூட்டணியில. அப்போ இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயும் வந்து எதிர்ப்பு வந்துருச்சு தேசிய அளவுல. இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க இப்ப இதுக்கு? நீங்க கேட்டீங்களா, நீங்க மட்டும் கத்துறதுனால என்ன ஆயிர போகுது? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சிட்டா, இல்ல மசோதாவை வந்து அனுப்பிச்சு விட்டுட்டா உடனே வந்து நீட் ரத்தாயிருமா அப்படின்னு கேள்வி கேட்டீங்க இல்லையா? இன்னைக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கு. ஏன்னா தமிழ்நாடு உங்களுக்கு முன்பே சிந்திச்சிருக்கு. அந்த நீட்டினுடைய உன் கொடூர முகத்தை வந்து நீங்க பார்க்கல. ஆனால் இது இவ்வளவு மோசமானதாக இருக்கும் என்று ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கு தெரியும். எங்களுக்கு முன்னனுபவம் இருக்கு. காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்னு ஒன்று இருந்துச்சு. அதுக்கு ப்ரொஃபசர் அனந்த அனந்தகிருஷ்ணன் தலைமையில கமிட்டி போட்டு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்று காலத்துல தான் ப்ரொஃபஷனல் எஜுகேஷன் எம்பிபிஎஸ், இதுல என்ஜினியரிங் பிஇ, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நுழைவுத் தேர்வு தேவையில்லை, பிடிஎஸ்க்கும் தேவையில்லைன்னு ரத்து செஞ்சாங்க. அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த சட்டம் செல்லும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்கு. அதனாலதான் நீங்க இன்று வரை வந்து என்ஜினியரிங் இப்பவும் கவுன்சிலிங் இல்லை, நீட் வந்தாலும் கூட இவங்க என்ஜினியரிங்க்கும் தேசிய அளவுல ஆர்ட்ஸ் காலேஜ் கூட என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க, அடுத்த திட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. அது வந்து பெரிய அச்சம் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த ஏற்கனவே வச்ச டெஸ்டோட லட்சணமே இந்த நிலை. அப்ப மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிஸ்டம் இருக்கும்போது அவர்கள் அவருக்கு அவங்களுக்கு ஒரு உண்மையிலேயே வந்து வருத்தமான ஒரு சூழ்நிலை தான். இப்ப இந்த டெவில் அண்ட் டீப் சீன்றாங்களா அந்த மாதிரி தான். ஒரு பக்கம் நீட்டு வந்து வேண்டாம் என்று அவர்களுடைய எண்ணம், அந்த ஆனால் நீட்டு எதிர்கொண்டு ஆகணும் அப்படின்றது சூழல். ஏன்னால் இது வரைக்கும் அதுக்கு ரத்து இல்லை, அதுதான் முறை, அதை பாஸ் பண்ணாதான் மெடிக்கல் அட்மிஷன் போட முடியுன்ற ஒரு உச்சநீதிமன்றமும் வந்து ஒரு ஆணையை குறிச்சு ஒன்றிய அரசும் வந்து அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறனால அவர்களுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா மக்களுடைய களத்துல மக்களுடைய கஷ்டங்களை உணராத ஒன்றிய அரசும் உச்சநீதிமன்றமும் இது போன்ற மாணவர்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளாமல் இவ்வளவு குளறுபடிகள், இவ்வளவு அயோக்கியத்தனங்கள் நடக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டை தொடர்ந்து வேணும்னு சொல்லி முரண்டு பிடிச்சிட்டு இருக்கிறது இல்ல. இந்த நாள் பாதிக்கப்படக்கூடியது உண்மையிலேயே மாணவர்கள். இந்த பாடை இந்த மாணவர்கள் உண்மையிலேயே அவர்கள் கோவப்படணும், இல்ல அவர்களுக்கு உண்மையிலேயே யாரோ ஒருத்தர் மீது வருத்தம் வரணும்னா அது நிச்சயமாக அந்த ஒன்றிய அரசின் மீதும் உச்சநீதிமன்றத்தின் தான். ஏன்னா இவ்வளவு மோசமான ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து வந்து ஒரு சட்டப்பூர்வமாக அனுமதிச்சிட்டு இருக்கிறது எப்படி சாத்தியம் என்பது இந்த கேள்வி உச்சநீதிமன்றம் ஏன் தனக்கே கேட்டுக்கொள்ளவில்லை, ஒன்றிய அரசு ஏன் கேட்டுக்கொள்ளவில்லை என்று மாணவர்களுக்கு தான் உண்மையிலே வருத்தமா இருக்கும். ஆனா அவங்களுக்கு வேற வழி இல்லை. அவங்க தான் சொல்றேன், அவங்களுக்கு ஒரு பக்கம் நீட்டு வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடா மாநில அரசு எடுக்குது.
அவங்க உறுதியா இருக்காங்க. ஆனா அதை கொண்டு அமல்படுத்த முடியல. ஏன்னா பொலிட்டிக்கல் will இருக்கு, அதிகாரம் இருக்கு, ஆனால் அது அது லிமிட்டடா இருக்கு. அந்த ஒன்றிய அரசனோட கட்டுப்பாட்டுல அது இருக்கு. அது ஒத்திசைவு பட்டியல தான் இருக்கு. ஆனால் ஒத்திசைவு பட்டியல மாநில அரசுல கலந்தாலோசிக்காம வந்து திணிக்கப்பட்ட ஒரு நீட்டு தான் இது. ஆனால் இவர்களோட தன்னிச்சையாக இவர்களோட ஒரு சட்டம் போட்டு அதை ரத்து செய்வதற்கான அதிகாரம் இல்லை இப்போ உங்களுக்கு. அதனால National Medical Commission Commission Act இருக்கு இல்லையா, அதுல அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். அதான் இன்னைக்கு சிஎம் வந்து அந்த ரெசல்யூஷன் சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்போ அதுல சட்ட திருத்தம் கொண்டு வரணும்னா பாராளுமன்றத்துல வந்து அதுல ஒப்புதல் வாங்கணும். இப்ப பாராளுமன்றத்துல கொண்டு வருவதற்காக தயாராக இல்லை இந்த ஒன்றிய அரசு. அப்ப அவர்களுக்கு என்ன பண்ணுவது? வேற ஒரு வே ஒரு பக்கம் அது நமக்கு வந்து எதிராக இருக்கிறது, மாணவர்களோட நலனுக்கு எதிராக இருக்கிறது, கிராமப்புறங்கள்ல வந்து மருத்துவ வசதிகள் பெறுவதற்கு எதிராக இருக்கிறது அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் அவர்களுக்கும் புரியுது. அவங்களுக்கு தெரியாம இல்லை, அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதே சமயம் இது வேண்டும் வேண்டும் என்று திணிக்கப்பட்ட இந்த நீட்டை வந்து வேண்டும், தொடர வேண்டும் என்று உச்சநீதிமன்றமும் ஒன்றிய அரசும் வந்து உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கனால அவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் அவருக்கு தயார் செய்து கொண்டே அந்த எதிர்ப்பு மனநிலையிலிருந்தே தயார் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. உண்மையிலேயே இதுல பாதிக்கப்படக்கூடியது மாணவர்களோட நிலை தான். அவர்கள் தான் உண்மையிலேயே பரிதாபமான நிலையில இருக்காங்க.
நன்றி, பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் விடிவு பிறக்குதான்னு. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.